உணவு சார்ந்த, அதாவது பசி தாகம் சார்ந்த ரெண்டு விஷயங்கள் வந்து இப்போ பொதுப்படையா இருக்கு. ஒண்ணு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தாகம் அப்படின்னும் போது இப்போ இந்த கோடை காலங்கள்ல எல்லாருமே இப்போ பொதுவா வந்து ஒரு பரவல் செய்தி என்னன்னா, ஒரு நாளைக்கு நாலுலேருந்து வெ கோடை வந்து பயங்கரமா இருக்கு, வெயில் தாக்கம் வந்து பயங்கரமா இருக்கு, உடம்புல இருக்கிற நீர் சத்து எல்லாத்தையும் வந்து இந்த வெயில் உறிஞ்சிருது. ஸோ எல்லாருமே நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வராது, உடம்பு உஷ்ணமாகாது, சிறுநீரக தொந்தரவுலாம் வராது அப்படின்ற மாதிரியான பொதுவான கருத்துக்கள் வந்து பரவலாயிட்டே வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆஹ் இது வந்து முற்றிலுமே தவறான ஒரு விஷயம் தான். உடம்பு வந்து சொல்ற மொழியை தான் நம்ம கவனிக்கணும். தண்ணி எதுக்கு குடிக்கிறோம், சாப்பாடு எதுக்கு சாப்பிடுறோம், அடிப்படை விஷயங்கள். தண்ணி குடிக்கிறது தாகத்துக்கு, சாப்பிட்றது பசிக்கு. அப்போ ரெண்டுமே இல்லாத ஒரு ரெண்டுமே இல்லாத போது நம்ம செய்யற எல்லாமே உடம்புக்கு எதிரானது தானே இல்லையா? அப்போ தாகம் இல்லாம நீங்க நாலுல இருந்து அஞ்சு அஞ்சு லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அப்ப அந்த தண்ணியை வேணா குடிச்ச உடனே வெளியேறிடுமா? நிச்சயமா கிடையாது. அந்த தண்ணியை கூட செரிமானம் செஞ்சு அதை கழிவா வெளியேற்றுறதுக்கான ப்ராசஸ் வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு நடுவுல. அதுக்கான என்சைம்ஸ் வந்து அந்த தண்ணியை பிரிச்சு அதுல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றி அதுல இருக்கிற நல்ல சத் தண்ணி சத்தை வந்து உடம்பு உறிஞ்சிக்கிட்டு மீதி இருக்கிற கழிவுகளை சுத்திகரிப்பு பண்ணி யூரின் வழியா வெளியேறும். இதுதான் வந்து தண்ணியை சமிக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ். அப்ப நம்ம குடிச்சிட்டே இருந்தோம்னா இதே இந்த ப்ராசஸ் எப்பவுமே நடந்துகிட்டே இருந்தா அப்போ அதுக்கான ஆஹ் அந்த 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 தண்ணியை சமிக்கிறதுக்கான எல்லா உறுப்புகளுமே வந்து என்ன ஆகும்னா தளர்ந்து போகும். சும்மா வேலை கொடுத்துட்டே இருந்தால் நமக்கே தெரியும். ஒரு மிஷினுக்கு வேலை கொடுத்துட்டு இருந்தாலும் இப்போ நமக்கே தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் என்ன ஆகும்? இயக்க குறைவு தானே ஏற்படும். அப்போ சிறுநீரகம் என்ன ஆகும்? அதோட இயக்கத்துல இருந்து குறைஞ்சு போகும், சரிங்களா? அப்போ தண்ணி நாலு லிட்டர் அஞ்சு அஞ்சு லிட்டர் அப்படிங்கிற அந்த பொதுவான கருத்து தவறான கருத்து. அதுக்கு மேலே கூட தேவைப்படலாம் இல்லையா? நம்ம செய்கிற வேலைகள், நம்ம வெயிலில் போகிற வெயில சுற்றுறதை வச்சு வீட்டுக்குள்ளே இருக்கிறத வச்சு தான் நம்ம தண்ணியோட அளவு அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். குளிர்காலங்களில் பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக தேவைப்படும் இல்லையா? காற்றில் இருக்க மாய்ஸ்சர்லேயே நம்ம அந்த ஈரப்பசையிலேயே நம்ம உறுப்புகளுக்கு வந்து தேவையான தண்ணி சத்து கிடைச்சிடும். ஆனால் வெயில் காலங்களில் நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அது அளவாக இல்லாமல் தாகம் எடுக்கும் பொழுது எவ்வளோ அந்த தாகம் அடங்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதை குடிங்க. எல்லா நாளுமே நாலு அஞ்சு லிட்டர் தான் தேவைப்படும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்ம தண்ணியோட அளவு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வேளை தாகமும் வந்து தண்ணியோட அளவுக்கு வந்து மாற்றங்கள் கொடுத்துட்டே இருக்கும். அப்போ நம்ம கூட நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கணும். இதுதான் உடம்போட ஆரோக்கியம். இது பசிக்குமே பொருந்தும். பசி எடுக்கும் பொழுது நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் சாப்பிடணும். ஒரு அளவு நிர்ணயம் பண்ணிக்கிட்டு நாலு இட்லி சாப்பிடுவேன், நான் வந்து அஞ்சு இட்லி தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அந்த அளவுல வச்சுட்டு நம்ம சாப்பிடும் பொழுது ஒரு நாளைக்கு ரெண்டு இட்லி மட்டுமே போதுமான அளவுக்கு பசி இருக்கும். ஒரு நாளைக்கு நாலை தாண்டி கூட அஞ்சு ஆறு இட்லிக்கு தேவையான அளவு கூட நம்ம உடம்புல வந்து தேவைப்படும், ஆற்றல் தேவைப்படும் இல்லையா? அப்போ அந்தந்த வேலை உணவு பசியோட அளவை வச்சு நம்ம சாப்பிடணும். அப்புறம் இன்னும் ரெண்டாவது விஷயம், ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்று தாகத்தை பற்றி, இன்னொன்று பொதுவான விஷயம் என்னன்னா, இந்த உணவுகள் வந்து நம்ம நோயை உடம்பை வந்து குணப்படுத்துமா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. உணவுகள்னால ஒரு குறை குறைகள் உடம்புல வர்ற பிரச்சனைகள் சரியாகும்னா எங்கேயுமே ஹாஸ்பிட்டலோ இல்லை மருத்துவமே தேவையில்லை இல்லையா?
எந்தெந்த உணவை இந்தந்த வலிக்கு சாப்பிட்ருங்க எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ரிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை எல்லா ம மருத்துவர்களுமே வந்து உணவுகளை மட்டுமே எழுதி கொடுக்கலாம் இல்லையா? எப்படி வந்து நம்ம இதை நம்ம இந்த இந்த லாஜிக்கில் புரிஞ்சுக்கிட்டாலே சரியாயிடும். முட்டி வலிக்கு இதை தான் சாப்பிடணும், அப்புறம் உடம்புல இந்த பிரச்சனைக்கு இதான் சாப்பிடணும் அப்படின்னு தனித்தனியாக ஒவ்வொரு வலிக்குமே ஒவ்வொரு உணவை வந்து தனியாக ப்ரிஸ்கிரைப் பண்ணால் அதுக்கப்புறம் வந்து மருத்துவமோ இல்லை எதுவுமே தேவைப்படாது இல்லையா? உடம்பே உலகமே ஆரோக்கியமாயிடும். ரொம்ப சிம்பிளான விஷயம் இல்லை சாப்பிட்டுட்டு குணப்படுத்திக்கிறதுன்றது. இப்போ இது எவ்வளோ அளவுக்கு உண்மைன்னா இது முற்றிலுமே தவறு. பசிக்கும் பொழுது சுவை தான் நமக்கு தேவையானது. நம்ம சுவை அந்த என்ன சுவை தேவையோ அதை நம்ம சாப்பிடும் பொழுது அதுக்கு தேவையான சத்து வந்து உடம்புல உற்பத்தி ஆகும். அந்த சத்து வந்து என்ன பண்ணும்னா எந்தெந்த உறுப்புகளை கழிவுகள் தேங்கி இருக்கோ அதை குணப்படுத்தி ஆரோக்கியத்துக்கு கொண்டு போகும், அந்த இயக்கத்தை சரிப்படுத்தும். இதுதான் உண்மை. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பசி எடுத்து சாப்பிடணும். என்ன நமக்கு பசிக்கும் பொழுது என்ன மாதிரியான சுவை தேவைப்படுதோ அந்த அறிஞ்சு சாப்பிட்டா போதும், நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியத்துக்கு திரும்ப நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். அவ்வளவுதான். பொது கீரைகள் சாப்பிட்றதுனால ஒவ்வொரு உணவுலையும் வந்து இந்தந்த சத்து இருக்கு அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து தவறான விஷயம். நமக்கு என்ன பிடிச்சிருக்கு, கீரையே கிடைக்காத ஊர்ல இருக்கவங்களுக்குலாம் கீரைக்கான சத்துகள் பேலன்ஸ் பண்ணலையா? இப்போ பழங்களே சாப்பிடாத எத்தனையோ நம்ம முன்னோர்கள், எங்கள் கிராமங்கள்ல இருக்கிற முன்னோர்கள்லாம் எங்கள் தாத்தா பாட்டிக்கெல்லாம் வந்து பழமே சாப்பிட்டதில்லை. வாழைப்பழம் சாப்பிட்றதே அவங்களுக்குலாம் வந்து பெரிய விஷயமா இருக்குது. இப்போ அவங்களுக்குலாம் வந்து வைட்டமின் டிஃபிஷியன்சின்றது ஒன்று இல்லவே இல்லை. அவங்க காலம் ஃபுல்லாக ஆரோக்கியமாக இருந்தாங்க. அப்போது நம்ம ஒரு ஒவ்வொரு உணவுலையும் வந்து கேட்டகரைஸ் பண்ணி இதில் இது இருக்குது அப்படின்னு சொல்லி பேலன்ஸ் டயட் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அந்த நேரத்தில் என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடணும். குழந்தைங்களுக்கு தான் இது பொருந்தும். குழந்தைங்களை கீரை சாப்பிடுங்க, இல்லை இந்த ப இந்த பர்டிகுலராக இந்த ஃபுட்டு சாப்பிடுங்க, இதில் வந்து வைட்டமின் இருக்குது இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாமே தவறான விஷயம். கேரட்டே பிடிக்காத குழந்தைக்கு என்ன காய் பிடிச்சிருக்கோ அந்த கேரட்டுக்கான சத்தை வந்து அந்த காயிலேருந்து உடம்பு எடுத்துக்கும். பழமே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வந்து எந்த காய்கறி அதிகமாக சாப்பிட்றாங்க, பழங்கள் பிடிக்கலன்னா அது என்ன சாப்பிடுதோ அதில் எடுத்துக்கும். ஜங்க் ஃபுட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணவை தவிர பால், அப்புறம் ஜங்க் ஃபுட், பாட்டில் ஜூஸ் இதை தவிர்த்து அந்த குழந்தைங்க என்ன வந்து விரும்பி சாப்பிடுதோ அதை நம்ம கொடுத்தாலே, அந்த சுவையை கொடுத்தாலே அந்த குழந்தைங்களுக்கு தேவையான சத்தை வந்து உடம்பு உற்பத்தி பண்ணும். பழங்களை கொடுத்து பாருங்க. சாப்பிடலன்னா ஒவ்வொரு பழமாக உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. அதோட ஒரு பீஸ் கொடுங்க, அதுக்கு பிடிச்சி சாப்பிட்டா ஓகே, பிடிக்கலன்னா விட்டுருங்க. சரிங்களா? குழந்தைங்களுக்கு ஜுரம், காய்ச்சல், இந்த வயிற்றுப்போக்கெல்லாம் ஏற்படும் பொழுது அதை நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த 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 பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் சுவை மாறுபாடு நிச்சயமாக ஏற்படும். இது நான் குழந்தைங்க கிட்ட கவனிச்சிருக்கேன். அப்போ அவங்களுக்கு பிடிக்காத உணவுகளை வந்து கா பழங்களோ எந்தெந்த சுவையெல்லாம் பிடிக்கலாம இவ்வளோ நாள் சாப்பிடாம இருந்தாங்களோ அதை கொடுத்து பாருங்க. அந்த நேரங்களில் அவங்களுடைய சுவை மாறுபாட்டில் அதை எடுத்துக்குவாங்க. இப்படி தான் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்களை வந்து நல்ல உணவுகள் வந்து டெஸ்ட் பண்ண அவங்க கொடுத்து பழக்கணுமே தவிர திணிக்கக்கூடாது. எந்த உணவையும் எந்த யாருக்குமே, அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி குழந்தைங்களா இருந்தாலும் சரி, உணவுகள் திணிப்பு அப்படிங்கிறது தவறு. பர்டிகுலராக எந்த உணவுல தான் வந்து சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறதும் தவறான ஒரு விஷயம். சரிங்களா? அதனால எந்த நோயுமே வந்து உணவுல உணவு எடுத்துக்கிறதுனால குணமாகாது. பசிச்சு சாப்பிடும் பொழுது அதில் தேவையான சத்தை வந்து உடம்பு எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனையை குணப்படுத்தும். இதுதான் பொதுவான விஷயம். சரிங்களா? உணவு அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து இதுதான். அதே மாதிரி தண்ணி தாகம் எடுக்கும்போது மட்டும் தண்ணி குடிச்சா போதும். அளவு அப்படிங்கிறது உணவுலையும் கிடையாது, தண்ணியிலும் கிடையாது. ஏன் உறக்கத்துல கூட சில நேரங்கள்ல ஒரு ஒரு நாளைக்கு நம்ம வந்து விடிய காலையில மூணு மணிக்கே முழிப்பு வந்துடும். ஒரு நேரம் ஆஹ் ஏழு மணி ஆனாலும் முழிப்பு வராது. அதுவே வந்து நம்மளுடைய உடம்புடைய தேவை, முதல் நாள் செய்யற வேலைகள் அடிப்படையில தான் இரவு தூக்கமே கூட நமக்கு முழுமை பெற்றதும் இல்லையா? முதல் நாள் ரொம்ப நிறைய வேலைகள் செய்யும்போது அதுக்கு தேவையான அளவு எக்ஸ்ட்ரா தூக்கத்தை நம்ம உடம்பு எடுத்துக்கோ உடம்பு. முதல் நாள் நம்ம உணவு நம்ம உடம்பு வந்து கம்மியான வேலை செய்யும் பொழுது அதுக்கு தேவையானதை எடுத்துக்கும். ஸோ ஒவ்வொரு நாள் இரவு தூக்கம்ன்றதே வந்து அத்தனை மாறுபாடுகள் இருக்கு இல்லையா? உடம்புன்றது நம்ம சொல்ற ஒரு நிர்ணயத்துக்கோ இல்லை நம்ம வச்சுக்கிற ஒரு அளவுகோலுக்கோ எப்பவுமே வராது. அளவும் நிர்ணயமும் வந்து அலோபதி சொல்றது தான் எல்லாத்துக்குமே. அவங்க ஒரு அளவை கொடுத்து விரல் இந்த சைஸ்ல இருக்கணும், கண் இந்த சைஸ்ல இருக்கணும், கர்ப்பப்பை இந்த சைஸ்ல இருக்கணும், வயிறு இந்த சைஸ்ல இருக்கணும்னு சொல்லிட்டு ரத்தம்னா இந்த இந்த அளவு இருக்கணும், நம்ம ஹீமோகுளோபின்க்கு இது நம்பர் அப்படின்ட்டு ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து ஒரு அளவை கொடுத்து அந்த அளவுக்குள்ள மொத்த மனித குலத்தையும் வந்து அடக்கி வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம். மரபொழி மருத்துவங்களும் நம்ம முன்னோர்கள் சொல்ற உடல் அறிவியல், நம்ம சித்தர்கள் சொல்றது எல்லாமே வந்து உடம்பு அப்படிங்கிறது ஒரு தனித்துவம். ஒவ்வொரு மனித உடலும் வந்து தனித்துவமானது. ஒவ்வொரு மனித உடலுக்கும் அது அதுக்கு தேவைக்கேற்றது தான் வந்து அதை எடுத்துக்கணும். அஹ் எல்லாத்தையுமே வந்து பொதுவான ஒரு சட்டகத்துக்குள்ள அடைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உடல் அறிவியல். இதான் உடலின் மொழி. இதை நம்ம அறிஞ்சு நம்ம செஞ்சாலே, நம்ம பின்பற்றினாலே நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம். சரி, தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை பத்தி பார்ப்போம். நன்றி.